ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சிம்பிளாக செய்யக்கூடிய குருமாவும் ஒரு வேர்க்கடலை சட்னி தாங்க செய்ய போகிறேன். இப்போ வந்து இட்லியை வந்து ஊற்றி வச்சுக்கலாங்க. இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி நான் வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுட்டு தேங்காய் திருவி தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. முதல்ல இட்லியை ஊற்றி வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கும். இப்போ வந்து பழைய பொட்டுக்கடலை கொஞ்சம் இருந்ததுங்க, அதை போட்டேங்க மிக்சி ஜாரில் முன்னாடியே. இப்போ தேங்காய் இஞ்சி போட்டு அதோட கொஞ்சமாக பொட்டுக்கடலை போட்டு கொஞ்சம் சோ கசகசா போட்டுக்கலாங்க. மறுபடியும் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் முந்திரி கூட போட்டுக்கலாங்க. இப்போ தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி பாருங்கள் கட் பண்ணி வச்சது இருக்குதுங்க. இப்போ வடை சட்டி காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. நம்ம சிம்பிளாக செய்யக்கூடிய குருமா தாங்க, குயிக்காக செஞ்சிடலாம். இப்போ இந்த குருமாவோடய நம்ம உருளைக்கிழங்கு போட்டு வேக வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு பட்டாணி தனியாக வேக வச்சு கூட இந்த குருமாவோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வெறும் மிளகாத்தூள் பச்சை மிளகா மட்டும் போட்டு செய்கிறதாங்க. இது டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சோம்பு ஒரு பிரியாணியில் போட்டுக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் அந்த கிராம்பு பட்டையை போட்டுக்கலாங்க, நான் அது போடலைங்க. இப்போ பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டு வணக்கிக்கலாங்க. இதோட வெங்காயத்தையும் போட்டு வணக்கிக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சம் தேங்காவோட அரைக்கலாம்னு நினச்சேன், ஆனால் அதில் அரைக்கல, இதோடய போட்டு நம்ம வணக்கிக்கலாம் அப்படின்ட்டுங்க. தக்காளி கொஞ்சம் பெ அதனால் பெருசாகிடுச்சு. நானும் மறந்தாப்புல ரெண்டாக கட் பண்ணவே இல்லை. அதை மறுபடியும் தக்காளி அதனால் நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா வெங்காயம் தக்காளி வணங்கினதுக்கப்புறமா தேங்காய் அதில் ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொதிக்கிற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி ஊற்றினா போதும். நிறைய தண்ணி ஊற்றினா ரொம்ப நேரம் கொதிச்சுட்டே இருக்கும். இந்த மாதிரி கழுவி விட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் இதில் மஞ்சத்தூள் மட்டும் வேணாலும் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் லைட்டாக எல்லோ கலர் தெரியும். இது நான் பிங்க் கலர் இந்த மாதிரி குருமா வேணுன்ட்டு நான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேங்க. எங்கள் ஊர் சைடு திருச்சி ஸ்டைல்லாம் இந்த மாதிரி குருமா பண்ணுவாங்க, சூப்பராக இருக்குங்க. எம்டி குருமா தாங்க இது. இப்போ போட்டு கலந்து உப்பு போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இதில் மல்லித்தூள் கூட வேணால் ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கலர் வந்து வேறு கலரில் தெரியும் பார்த்தீங்களா? நான் பிங்க் கலர் இந்த மாதிரி குருமா வேணும்ன்ட்டு இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கேன். இப்போ குருமா கொதிச்சிருச்சுங்க. இப்போ இட்லி வெந்துருச்சு. ஃபஸ்ட்டு மேல் தட்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சுருவேங்க. அடுத்த ரெண்டாவது தட்டை எடுத்துக்குவேன். ஏன்னா ரெண்டு தட்டையும் தனித்தனியாக எடுத்துச்சுன்னா இடமும் நமக்கு கொஞ்சம் ஃபுல்லான மாதிரி இருக்கும். எப்பொழுதுமே நான் இப்படி தான் பண்ணுவேன். மொதல் தட்டை எடுத்து வச்சிட்டேன். ரெண்டாவது தட்டும் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் மறுபடியும் மாவு ஊற்றி வச்சிட்டேங்க. கொஞ்சம் உளுந்து வந்து கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சுங்க. எப்பொழுதும் ஒரு டம்ளருக்கு கம்மியாக போட்டுக்குவேன். எட்டு டம்ளர் அரிசினா ஒரு டம்ளர் உளுந்து போட்டு அது கொஞ்சம் கம்மி பண்ணிக்குவேன். கொஞ்சம் வெந்தயம் போட்டதுனால. இப்போ கொஞ்சம் உளுந்து லைட்டாக அதிகம் போனதுனால கொஞ்சம் ஊற்றும் போது இட்லி பெருசாக இருந்து கொஞ்சம் லைட்டாக இட்லி சுருங்கிடுச்சு. நல்ல வேளை உதிர்ந்து வரல, இட்லி நல்லாவே இருந்ததுங்க. இட்லி தனியாக எடுத்து வச்சுட்டு பாருங்கள் குருமா கொதிச்சிட்ருக்குதுங்க. இப்போ மறுக்க வேர்க்கடலை சட்னிக்கு வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள் எண்ணெய் தவஞ்சி வந்துருச்சு பார்த்தீங்களா? எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி தலையை போட்டு நம்ம இறக்கிக்கலாங்க. தாராளமாக நாலு பேர் சாப்பிட்லாங்க இந்த குருமாவை.
இப்போ இட்லி மறுக்க வெந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ தனியாக வேர்க்கடலை சட்னிக்கு வரமிளகா போட்டு தனியாக வணக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அதோடைய அதே வடை சட்டிலே குருமா வச்சு பார்த்தீங்களா, குருமா மாற்றிட்டு அதே வடை சட்டியில் கழுவி கொண்டு வந்து வணக்கிட்டுருக்கேங்க. கேடு இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு சிம்பிளாக வேலையும் முடிஞ்சிடுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வணக்கிக்கலாங்க. அதோடய தக்காளி போட்டு வணக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் வேர்க்கடலையை போட்டு வணக்கிக்கலாங்க. கொத்தமல்லி தழையும் போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டு ஆற வச்சிட்டோம்னா அப்புறம் அரைச்சிக்கலாங்க. இதுவும் சிம்பிளாக செய்யக்கூடியதாங்க. எங்கள் பொண்ணு இது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வேர்க்கடலை சட்னியும் நம்ம அரைச்சிருந்தா போதும். இருந்தாலும் ரொம்ப நாள் நான் ஒரு நாலஞ்சு நாள் ஆச்சு இட்லி ஊற்றி. இந்த மாதிரி குருமாவோட சாப்பிடும்போது நம்ம கொஞ்சம் சாப்பிட்ட திருப்தியாகவும் இருக்குங்க நம்ம. அதனால் நான் குருமா வச்சிட்டேன். இட்லி வெந்துருச்சுங்க, தனியாக எடுத்து வச்சிட்டேன். இட்லி வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் துணியை சுடுதண்ணிலே இந்த துணியை போட்டோம்னா அந்த தட்டு மேலே தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் காயாது. அதுக்குள்ளேயே கார சட்னியை போய் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாதுங்க. அதுவும் நான் வீடியோ எடுக்கிறதுனாலவே ஒரு அரை மணி நேரம் சீக்கிரமாக நான் முடிச்சிடுவேன். அதுவும் இப்போ கொஞ்சம் இட்லி சின்னதாக இருந்ததுனால தான் பாருங்கள் கடுகு உளுத்தம் பருப்பு மட்டும் போட்டு எண்ணெய் ஊற்றி தாளிச்சிட்டேன். கருவேப்பிலை போடல, நம்ம தான் வணக்கும் போதே கருவேப்பிலை போட்டிருக்கோம்ல, கொஞ்சம் அளவுக்கு வேணால் கருவேப்பிலை போட்டு நம்ம தாளித்து கொட்டிக்கலாங்க வேணாம். பாருங்கள் பாத்திரத்தெல்லாம் எடுத்து கொண்டு வந்து கையோட கழுவி வச்சிட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். இது வந்து நேற்று காலையில் வச்ச சாம்பார் தாளித்து கொட்டி சூடு பண்ணி வச்சிட்டேங்க. இந்த மாதிரி பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சிருவோம். மணி ஏழரை மணிக்கெலாம் செஞ்சு முடிச்சிட்டேன். எப்படி நாங்கள் சாப்பிட எட்டு மணிக்கு சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். பாப்பாலாம் படித்து முடிச்சு ஹோம்ஒர்க்லாம் எழுதி முடிச்சிட்டாங்கன்னா பாத்திரத்தெல்லாம் கையோட விளக்கி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம சாப்பிட்ற பிளேட் மட்டும்தான் இருக்கும். அப்புறம் இந்த சட்னிக்குன்னா காலியாயிரும். எப்படி நான் எங்களுக்கு கொஞ்சம் குருமா மிச்சமாயிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Good night.